திமுக அரசை பாராட்டிய AIADMK எம்பி. கடந்த ஜூலை பதினான்காம் தேதி எல் வரலட்சுமி என்பவர் கோயம்பேடு பஸ்ஸில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது தன் கைப்பையில் இருந்த ஐந்து பவுன் நகையை யாரோ திருடிவிட்டார்கள் என்று கோயம்பேடு காவல் நிலையத்தில் புகார். இதையடுத்து கோயம்பேடு போலீசார் சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தபொழுது அவர் திருப்பூர் மாவட்டம் நரியம்பட்டைச் சேர்ந்த பாரதி என தெரிய வந்தது. உடனே அவரை கைது செய்த போதுதான் அவர் திமுகவின் திருப்பூர் மாவட்டம் நரியம்பட்டு பஞ்சாயத்தின் தலைவி என அறிய முடிந்தது. இதையடுத்து அவரை கோயம்பேடு போலீசார் கைது செய்தனர். இதற்கு எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் கண்டனம் தெரிவித்தனர். ஏற்கனவே பாரதி மீது ஆம்பூர், வேலூர் மற்றும் திருப்பத்தூரில் ஏராளமான திருட்டு கேஸ்கள் இருப்பதாக இந்த சூழலில் நகை திருடப்பட்ட திமுக ஊராட்சி மன்ற தலைவரை கைது செய்த திமுக அரசையும் கோயம்பேடு காவல் நிலைய காவல்துறையினரையும் அதிமுகவின் எம்பி I S Inbadurai பாராட்டியுள்ளார்.